இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறோம். அருமையானவர்களே, ஆவிக்குரிய ஜீவியத்திலே நாம் எவ்விதமாக வளர்கிறோமோ அதுபோல ஜெப வாழ்க்கையிலும் நாம் வளர வேண்டும். இந்த நாளிலே நாம் ஜெபத்தினுடைய மேன்மையை அறிந்து கொள்ள ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். ஒரு சில அவுட்லைன் மாத்திரம் ஜெபத்தை குறித்து ஒரு சில காரியங்களை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஏனென்றால் ஜெபத்தை குறித்து ஜெபம் பண்ணுவதை விட, பிரசங்கம் பண்ணுவதை விட ஜெபத்தின் மேன்மையை ஜெபத்தினாலே அறிந்து கொள்ள வேண்டும் என்று அருமையான எம் எல் ஜெபசிங் ஐயா அவர்கள் ஒரு நாளிலே சொன்னதை நான் ஞாபகத்தில் கொண்டு வருகிறேன். ஜெபத்தை ஜெபத்தின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியானால் நம்முடைய முதல் படி என்ன? நாம் நம்முடைய சொந்த தேவைகளுக்காக ஜெபி ஜெபம் பண்ணுவது. அதற்கு தான் ஆதாரமாக நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டதினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். முதல் அனுபவம் விண்ணப்பம். நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய குடும்பத்திற்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக, பாதுகாப்பிற்காக, அன்றாட தேவைகளுக்காக, இன்னுமாக தேவன் நம்முடைய பிள்ளைகளுக்கு கல்வி ஞானம் கொடுக்கும்படியாக, பாதுகாப்பை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிற ஜெபத்திற்கு பெயர்தான் விண்ணப்பம். இது ரெண்டாவது படி என்ன? மற்றவங்களுக்காக ஜெபம் பண்ணுவது. மற்றவர்களுக்காக ஜெபம் பண்ணுவதற்கு பரிந்துரை ஜெபம் என்று சொல்லலாம். அந்த ஜெபத்திலும் நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நமக்காக ஜெபிக்கிறது போல நம்முடைய உறவினர்களுக்காக, நண்பர்களுக்காக, வேலை செய்கிற இடத்துல உள்ளதான மக்களுக்காக, இன்னுமாக சமுதாயத்திலே வியாதியோடு பிரச்சனையோடு கூட இருக்கிற பிள்ளைகளுக்காக, சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்காக, அதிகாரமுள்ளவர்களுக்காக என்றெல்லாம் சொல்லுகிறோமே, அது ரெண்டாவது ஜெபம். மூன்றாவது ஜெபம் என்ன? ஆண்டவராகிய தேவன் நமக்கு கொடுத்த பெரிய சிலாக்கியம், யுத்தத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டுமாம். யுத்தம் செய்யாத ஒரு கிறிஸ்தவர்களும் இருக்க முடியாது. நமக்கு அந்த சத்துருவானவன் யார்? பொல்லாத ஆவி. ஆகவே வான மண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடு உங்களுக்கு போராட்டம் உண்டு என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே போராடி ஜபிக்கிற ஜெபம், சாத்தானுடைய சந் தந்திரங்களை அறிந்து கொண்டு ஜபிக்கிற ஜெபம், இது ஒரு ஆவிக்குரிய உன்னதமான நிலைமையை நமக்கு வெளிப்படுத்துகிறது. நம்முடைய குடும்பத்திலே சாத்தான் பல விதமான போராட்டங்களை கொண்டு வருவான். முதலாவதாக குடும்ப பிரச்சனை என்று சொல்கிறோமே, அது எது வழியாக வரும்? பொருளாதார சிக்கல், கடன் பிரச்சனை. அவன் அட்டாக் பண்ணுகிறதான முதல் ஏரியா யோபுடைய வாழ்க்கையிலே எவ்விதமாக அவனுடைய சொத்துக்களெல்லாம் அவன் எடுத்து கொண்டது போல நம்முடைய வாழ்க்கையிலும் முதலாவதாக இந்த பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை வரும். ரெண்டாவதாக அநேக ஊழியர்களுடைய வாழ்க்கையிலே பிள்ளைகளை அவன் தொடுகிறதை பார்க்கிறோம். பிள்ளைகளுடைய அநாகரிகமான வாழ்க்கை, இஷ்டம் போன்றதான வாழ்க்கை, அவருடைய பாவ வாழ்க்கை அநேக ஊழியர்களை தலைக்குனிய வைக்கிறதை நாம் பார்க்கிறோம் அல்லவா? ஆகவே தான் போராடி ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக நம்முடைய குடும்பத்தினுடைய பிள்ளைகளை தொடுகிறான். மூன்றாவதாக அவர் என்ன செய்கிறான்? உறவுகளை கெடுக்கிறான். இன்னுமாக நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியை அவன் தடை செய்கிறான். இன்னுமாக பார்க்கும் பொழுது அநேக அநேக வியாதிகளை கொண்டு வந்து நம்மை சோர்வடைய செய்கிறான். இப்படி அநேக காரியங்கள் வரும் பொழுது ஆண்டவராகிய வேத வசனம் என்ன சொல்கிறது? நீங்கள் போராடி யுத்தம் பண்ணி ஜெபம் பண்ண வேண்டும். பொல்லாங்கானை ஜெயித்து கொள்ளும்படியாக நீங்கள் ஆவிக்குரிய சர்வாயுத வர்க்கங்களை தரித்து கொண்டு நீங்கள் போராடி ஜெபம் பண்ணுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் ஆவிக்குரிய அறிவுறுத்தலை சொல்லுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. மூன்றாவது ஜெபம் யுத்தம் பண்ணுகிறதான ஜெபம். நான்காவதான ஜெபம் ஒரு அனுபவம் என்ன? ஆண்டவருடைய வெளிப்பாட்டுக்காக, ஆண்டவருடைய வெளிப்பாட்டுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டுமா? இந்த காரியம் ஒரு நான்காவதான காரியம். ஆண்டவருடைய சமூகத்திலே தீர்க்க தரிசனம் வர முடியவர்களாக ஆண்டவருடைய வெளிப்பாடுக்காக நாம் ஜெபிக்கிறதான ஜெபம். இந்த ஜெபத்தை அருமையான தானியேல் ஜெபம் பண்ணினதை பார்க்கிறோம். வருங்காலத்திலே நடக்கப் போகிற காரியத்தை வெளிப்படுத்துகிற தேவன் தானியேலுக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்தினார். அதுபோல நான்காவதான அனுபவம் நாம் ஜெபிக்க ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு அநேக காரியங்களை வெளிப்படுத்துவார். ஆம், ஆண்டவருக்குரிய வெளிப்பாடு என்ன? அவர் நம்மோடு கூட வாசம் பண்ணுகிறதை அவர் வெளிப்படுத்த வேண்டும். அவர் நமக்கு ஞானத்தை தர வேண்டும். அவர் நமக்கு அவருடைய சித்தம் என்பதை என்ன என்பதை வெளிப்படுத்த வேண்டும். இதெல்லாம் அந்த தீர்க்க தரிசன ஜெபத்திலே அடங்கி இருக்கிறது. நான்காவதான ஜெபத்தையும் நாம் விடாதபடி நாம் ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். ஐந்தாவதாக கடைசியான ஜெபம், அது ஒரு உன்னதமான ஜெபம். அதில் வேதம் என்ன சொல்கிறது? நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நாற்பத்தாறாவது சங்கீதத்தில் இவ்விதமாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அப்படியானால் ஆவிக்குரிய ஜீவிதத்தினுடைய வளர்ச்சியின் உன்னதம் என்ன? அவருடைய சமூகத்தில் உட்கார்ந்து அவருடைய முகத்தை பார்த்து கொண்டு அவருடைய பாடுகளை தியானித்து அவருடைய அன்பை அறிகிற அறிவிலே வளர வளர ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கை பிரகாசம் அடையும். மோசே நாற்பது நாள் தேவனுடைய சமூகத்தில் இருந்ததினாலே அவனுடைய முகம் பிரகாசித்தது என்று சொல்லி பார்க்கிறோமே, அதுபோல தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜெப வாழ்க்கை அவருடைய முகத்தை பிரகாசிக்க செய்யும். சத்துருவானவன் அதை கண்டுதான் பயப்படுவான். இயேசு கிறிஸ்துவை போல மாறுவதற்கு நாம் அவருடைய சமூகத்திலே அதிகமாக உட்கார்ந்து நாம் தேவனுடைய வார்த்தையை கேட்பது மாத்திரமல்ல, அமைதலான ஒரு ஜெப வாழ்க்கை சிந்தை, இதுதான் ஆழ்ந்த ஜெபம் என்று சொல்லலாம். இதை நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நாம் சமயம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே போய் விண்ணப்பங்கள் வார்த்தைகளை நாம் அளப்பாதபடி அமைதலாக உட்கார்ந்து, ஆண்டவரே நீர் யார், உம்முடைய அன்பு என்ன, இதை நான் அறிகிற அறிவிலே வளர வேண்டும் என்ற நோக்கத்தோடு அமைதியாய் உட்கார்ந்து ஜெபிக்கிற ஜெபம். ஆகவே இப்படிப்பட்டதான ஐந்து வகையான ஜெபத்தை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்க வேண்டும். அப்படிப்பட்டதான கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமீன்.